ஹீரோயினுக்கு வந்து இப்போ ஹீரோ யார், அவன் எவ்வளோ பெரிய பணக்காரன் அப்படின்னு வந்து தெரிஞ்சிடுச்சு. ஹீரோ வந்து அந்த ஃபிலிம் க்ரூ மெம்பர்ஸ் எல்லார்கிட்டையுமே வந்து சொல்கிறான், இன்றைக்கி வந்து லஞ்ச் வந்து எங்கள் கம்பெனிலேருந்தே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் மெம்பரை மட்டும் நான் என் கூட வந்து சாப்பிட்றதுக்காக வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறான். ஹீரோவோட கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சரி, ஹீரோயின் கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, எல்லாருமே வந்து ஷாக்காக தான் பார்க்குறாங்க. ஹீரோ வந்து ஓப்பனாக ஹீரோயின் மேலே அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத அவனோட செய்கை மூலமாக வந்து வெளிப்படுத்திகிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கு வந்து என்ன பேசுகிறது அப்படின்னு வந்து தெரியல. ஹீரோயின் வந்து ஸ்டென்ட்லாம் பண்ணிவிட்டு அவளுக்கு ஏற்கனவே வந்து அவ்வளோ பசி இருக்கும். அங்கே அவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷஸ் வந்து இருக்குது. உன்னோட ஃபேவரட் டிஷ் வந்து என்ன அப்படின்னு உன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து கேட்டேன். உனக்கு சீ ஃபுட்னா ரொம்ப பிடிக்குமாமே, லாப்ஸ்டர், ப்ரான்ஸ் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். உட்காரு, நம்ம வந்து சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். ஹீரோயின் வந்து உட்காரதுக்காக வந்து ஹீரோ வந்து சேரை நகர்த்துறான். தன்னை வந்து கீழே தள்ளிவிட பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் வந்து பார்க்குறா. பொண்ணுங்க வந்து உட்காரதுக்காக சேரை நகர்த்துறது, காற்றுல வந்து அவங்களோட ஹேர் பறக்கும்போது அதை சரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து westernised gentle behaviour for man. கேண்டில்ஸ்லாம் வந்து எரிஞ்சிட்ருக்கு. ஹீரோயின் என்ன பண்ணுறா அப்படின்னா ஒரு ஸ்பூனை எடுத்துகிட்டு நீ ப்ரேயர் பண்ணி முடிச்சிட்ட அப்படின்னா அந்த கேண்டிலை நான் அணைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து அணைக்கிறா. இது ஃப்ராக்ரன்ஸ் கேண்டில், நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரம்மியமான மனத்தோடு இருக்கும். இதெல்லாம் பேசிக் டேபிள் மேனர்ஸ் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். அணைஞ்ச கேண்டில்ஸை வந்து திரும்பவும் வந்து ஏற்றுறான். ஹீரோயினுக்கு வந்து ஹீரோ கூட வந்து சாப்பிட்றதே வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதுவும் அவன் பேசுகிற வார்த்தைகள் எதுவும் அவளுக்கு பிடிக்கல. நீ என்கிட்ட ரூடாக பேசினதுக்கு நீ இப்போ வந்து என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பேன்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். ஆனால் ஹீரோயின் வந்து எந்த பதிலும் வந்து சொல்லாமல் அவள் வந்து அமைதியாக அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டா. அவள் கூட வேலை பார்த்த மற்ற எல்லாருமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கே வேலை பார்க்குற ஒர்க்கர் கிட்ட வந்து ஹீரோயின் வந்து சொல்கிறா, நானும் இந்த ஃபிலிம் க்ரூ மெம்பரை வந்து சேர்ந்தவ தான், அவங்களுக்கு என்ன ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணீங்களோ அதையே வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறா. அந்த ஒர்க்கரும் அந்த ஃபுட்டை வந்து எடுத்துகிட்டு வந்து டேபிளில் வந்து வச்சிடுறாங்க. ஹீரோயின் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து ஸ்பூனை எடுக்கிறா. அந்த ஸ்பூனை வந்து ஹீரோ வந்து தூக்கி போட்டுடுறான். நான் என்ன சொன்னேன், எதுக்காக வந்து நீ கோபப்படுற அப்படின்னு வந்து எனக்கு புரியல. இந்த இடத்துல வந்து ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்ததே உனக்காக தான். அந்த டேரக்டர் கிட்ட வந்து நீ கண்டினியூஸாக சாரி கேட்டுகிட்டே இருந்த, அதை கேட்கும்போது எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். ஒரு மூவியில் ஒரு ஃபீமேல் கதாபாத்திரத்துக்கு ஸ்டண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நான் எத்தனை தடவை வேணால் சாரி கேட்பேன். சாரி கேட்குறதுல அப்படி என்ன தப்பு இருக்குது? நான் இவ்வளோ நாளும் இப்படி தான் வந்து சாரி கேட்டு என்னோடய ஒர்க்கை வந்து நான் பார்த்துருக்கேன். உனக்கு வேணால் உன்னோட வாழ்க்கை வந்து ஃபேரி டேலாக இருக்கலாம், எல்லாமே உனக்கு ஈஸியாக கிடச்சிருக்கலாம். மற்றவங்க எனக்கு கொடுத்த அவமானமும் என்னோட கடின உழைப்பும் நிறைஞ்சது தான் என்னோடய வாழ்க்கை. அதை சொன்னால் உனக்கு புரியாது. நீ எனக்கு ப்ரொவைட் பண்ண சாப்பாடு வந்து காஸ்ட்லியாக இருக்கலாம், ஆனால் நான் அதை வந்து தொடக்கூட இல்லை. ஃபுட்டுக்கு வந்து two thousand five hundred, hospital பில்லுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், என்கிட்ட ஃபைவ் தௌசண்ட் இருக்குது, இந்தா. உனக்கு நான் கடன் பட்டிருந்தேன், அந்த கடனை இப்போ அடைச்சிட்டேன், இனிமேல் நீயும் நானும் சந்திக்க எந்த அவசியமும் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து போகிறா.
ஹீரோ வந்து சொல்கிறான், நீ இதை ரொம்ப தூரம் வந்து கொண்டு போகிற, நீ இப்படி நடந்துக்கிறது நான் திரும்பவும் உன்னை சந்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை எனக்குள்ளே வந்து தூண்டி விடுது அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். ஹீரோயின் கூட வந்து வேலை பார்க்குறவன் அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத அந்த மாஸ்டர் கிட்ட வந்து சொல்கிறான். இப்போ ஹீரோயினோட மாஸ்டருக்கு வந்து தெரிய வருது ஹீரோ வந்து பெரிய பணக்காரன் அப்படின்னு. ஹீரோயினோட மாஸ்டர் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஹீரோயின் கிட்ட இருந்து மறைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, ஹீரோயின் மேலே அந்த மாஸ்டருக்கு வந்து ஒரு ஒன் சைட் லவ் இருக்கும். ஹீரோயின் வந்து அந்த மாஸ்டர் மேலே வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பா. அவர் தான் வந்து தன்னை பாதுகாக்கிற ஒரு பர்சன், ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியான பர்சன் அப்படின்னு வந்து நினச்சிட்ருக்கா. அதனாலேயே அவரோட ஃபீலிங்கை வந்து ஹீரோயின் கிட்ட வந்து சொல்லியிருக்க மாட்டார். ஒருவேளை ஹீரோயின் கிட்ட அவர் வந்து தன்னோட ஃபீலிங்ஸை வந்து கன்ஃபஸ் பண்ணாருன்னா இப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த ப்ரீவியஸ் ரிலேஷன்ஷிப், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு வெல்விஷர், ஒரு ப்ரொடெக்டர், ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியான ஒரு பர்சன் அப்படிங்கிற அந்த உறவு வந்து துண்டிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிறதுக்காகவே தன்னோட அந்த காதலை வந்து மறைச்சிருப்பாரு. ஹீரோயின் மேலே ஹீரோ வந்து கேராக இருக்கிறது இதெல்லாம் வந்து அவரும் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பாரு. ஹீரோயினுக்கு அந்த மாஸ்டர் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருப்பாரு, எப்பயுமே வந்து நீ ஃபோக்கஸாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ வந்து அவராலேயே வந்து ஃபோக்கஸாக இருக்க முடியல, அவர் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறாரு. காதலோட ஸ்பெஷாலிட்டியே என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோ தீவிரமாக ஒரு விஷயத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதுலேருந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ண வச்சிடும். ஹீரோ வந்து அன்றைக்கி நைட்டு வந்து தூங்காமல் ஹீரோயினை பற்றியே வந்து நினச்சிட்ருக்கான். அவள் வந்து மதியானம் பேசின அந்த வார்த்தைகள் தான் வந்து அவனுக்கு வந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. ஹீரோவோட டேபிளில் ஹீரோயின் கொடுத்த அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து இருக்குது. ஒர்க்குக்கு வந்து போகிறதுக்காக ரெடியாக இருந்தவன் இப்போ வந்து ஹீரோயினை வந்து மீட் பண்ணுறதுக்காக ஒரு எக்ஸ்கியூஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கான். ஹாஸ்பிட்டல் பில்லை வந்து தேடி வந்து எடுக்கிறான். அதில் டென் தௌசண்ட் வந்து ஹாஸ்பிட்டல் பில் வந்து போட்டிருக்கு. அவளை மீட் பண்ணுறதுக்கு எனக்கு திரும்ப ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ஹீரோயினை வந்து மீட் பண்ணுறதுக்காக அந்த ஆக்ஷன் ஸ்கூலுக்கு வந்து போகிறான். ஹீரோயினோட மாஸ்டர் வந்து ஒரு ஆக்ஷன் ஸ்கூலும் வந்து வச்சுருப்பாரு. டேக்வாண்டோ, கராத்தே எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸும் அங்கே சொல்லி தருவாங்க. ஹீரோயின் வந்து அங்கே வந்து வேலை பார்த்துட்ருப்பா. அங்கே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க தான் வந்து ஸ்டண்ட் வந்து மூவியில் வந்து பண்ண முடியும். ஹீரோயின் வந்து அவளோட லாக்கரில் வந்து பொருட்களை வந்து எடுத்து வச்சிட்ருக்கா. பின்னாடி வந்து ஹீரோ வந்து நிற்கிறான். நான் உன்னை பார்க்க வரல, உன்கிட்ட இருந்து என்னோடய பணத்தை வாங்குறதுக்காக வந்திருக்கேன். நான் ரெடி பண்ண சாப்பாடை நீ வந்து சாப்பிடவே இல்லை. ஸோ நான் வந்து ஃபுட்டுக்காக வந்து பணம் வாங்க வரல. ஹாஸ்பிட்டல் பில் டென் தௌசண்ட், மீதி வந்து ஃபைவ் தௌசண்ட் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். ஹீரோயின் வந்து அவளோட பர்ஸில் வந்து தேடி பார்க்குறா. அவகிட்ட வந்து த்ரீ தௌசண்ட் தான் வந்து இருக்குது. என்கிட்ட வந்து த்ரீ தௌசண்ட் தான் இருக்குது, பக்கத்தில் வந்து நான் கடன் வாங்கி தரேன் அப்படின்னு வந்து ஹீரோயின் வந்து சொல்கிறா. நியாயமாக பார்த்தா நீ தான் வந்து பணத்தை திருப்பி தரதுக்கு என்னை தேடி வந்திருக்கணும். நான் உன்னை தேடி வரும்போது நீ ஃபுல் அமௌண்ட் வந்து இன்னும் செட்டில் பண்ணலை, எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்கிறான். ஹீரோயின் வந்து பக்கத்தில் வந்து கடன் வாங்குறதுக்காக வந்து போகிறா. அவசரத்தில் வந்து லாக்கரை வந்து சாத்தாமல் வந்து போயிடுறா. ஹீரோ வந்து லாக்கர் ரூம்குள்ளே வந்து பார்க்குறான். நிறைய பேண்டேஜஸ் வந்து இருக்குது. அப்புறம் ஃபஸ்ட் எய்ட் கிட்ஸ் வந்து இருக்குது. ஹீரோயின் வந்து அவளோட அப்பா கூட எடுத்த ஃபோட்டோஸும் வந்து இருக்குது. ஹீரோ வந்து தன்னோட மொபைலில் வந்து அந்த ஃபோட்டோவை வந்து கேப்சர் பண்ணிக்கிறான். அங்கே இருக்கிற ஃபோட்டோலேயே வந்து ஹீரோயின் வந்து சிரித்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து ஹீரோக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளாக வந்து பார்த்துட்ருக்கான். எந்த திங்ஸுமே வந்து நீட்டாக வந்து அடுக்கி வைக்காமல் எல்லாமே வந்து கலைஞ்சு போயிருக்கு. மீதமாகிற சின்ன சோப்போட அந்த பீசஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு பழைய சாக்ஸில் வந்து ஹீரோயின் வந்து கட்டி வச்சிருப்பா. நமக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து காமிப்பாங்க. அதாவது வந்து ஹீரோயினோட அப்பா வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து சிரித்த மாதிரி இருக்கும். திடீர்னு அந்த ஃபோட்டோவோட எக்ஸ்ப்ரெஷன் வந்து அப்படியே வந்து மாறும். இந்த சீன் மூலமாக ஹீரோ அண்ட் ஹீரோயினை சுற்றி ஏதோ ஒரு அமானுஷ்யமான விஷயம் வந்து நடந்துட்டுருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஹீரோயின் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து கடனாக வந்து வாங்கிட்டு வந்துட்டா. பட் வந்து ஹீரோ வந்து அதை வாங்க மாட்டேங்கிறான். ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட வந்து கேட்குறா, ஒருவேளை வந்து என்னை உனக்கு பிடிச்சிருக்கா, நீ என்னை லவ் பண்ணுறியா, அதனால தான் என் பின்னாடி வரியா அப்படின்னு வந்து கேட்குறா. ஒருவேளை வந்து நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னா உன்கிட்ட அப்படி என்ன தகுதி இருக்குது, எதை பார்த்து நான் இம்ப்ரெஸ் ஆகியிருக்கேன், எனக்கு வந்து தகுதியாக இருக்கிற ஏதாவது ஒரு விஷயம் உன்கிட்ட இருக்கா, எஜுகேஷன், பேக்ரவுண்ட், நீ தங்கியிருக்கிற வீடு, உன்னோட ஜாப், ஏதாவது ஒன்று என்னோட தகுதிக்கு வந்து ஈக்குவலாக இருக்கா, உன்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் எதிர்பார்க்குற எந்த விஷயமும் உன்கிட்ட இல்லை, உன்னை வந்து லவ் பண்ணுறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு வந்து ஹீரோ வந்து கேட்குறான். அப்புறம் எதுக்காக வந்து எனக்காக நீ சில விஷயங்களை பண்ணுற, என் பின்னாடி எதுக்காக வர அப்படின்னு வந்து ஹீரோயின் வந்து கேட்குறா.
அ
அதையே வந்து நீ என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு வந்து ஹீரோ வந்து கேட்குறா. பின்ன யார்கிட்ட நான் கேட்குறது, உன்கிட்ட தானே கேட்க முடியும் அப்படின்னு வந்து ஹீரோயின் வந்து சொல்கிறா. என்கிட்ட இல்லை, நீ ஏன் வந்து உன்கிட்ட வந்து கேட்டுக்கணும், இனிமேல் வந்து நான் வந்து உன்னை சந்திக்க போகிறது இல்லை, நான் எங்கே கூப்பிட்றேனோ அந்த இடத்துக்கு வந்து இந்த டூ தௌசண்ட் ருபீஸை நீ வந்து என்கிட்ட வந்து கொடுத்துடு அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான்.
இ ந
நம்ம இனிமேல் வந்து சந்திக்க போகிறது இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம அடுத்து வந்து எங்கே சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹிண்ட்டை வந்து ஹீரோ வந்து கொடுத்துட்டு போகிறான். ஹீரோயின் வந்து திரும்பவும் ஹீரோ சொன்ன அந்த வார்த்தையை வந்து யோசித்து பார்க்குறா. நான் ஏன் உன் பின்னாடி வரேன் அப்படிங்கிறத நீ உன்கிட்ட தான் வந்து கேட்கணும் அப்படின்னு வந்து ஹீரோ வந்து சொல்லியிருப்பான். அடுத்த நாள் நைட்டு வந்து ஹீரோயின் வந்து ஹீரோவோட மெசேஜுக்காக வந்து காத்துட்ருக்கா. ஹீரோயினோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து டேட்டுக்காக வந்து போகிறா. கழுத்தில் வந்து ஒரு கர்ச்சீஃபை வந்து அவன் வந்து கட்டியிருக்கா.
உனக்கு
உனக்கு வேர்க்காதா, எதுக்காக இப்படி வந்து கட்டுற அப்படின்னு வந்து ஹீரோயின் வந்து கேட்குறா. இப்போ இதுதான் வந்து ட்ரெண்டு, இந்த மாதிரி வந்து கட்டினா வந்து பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து சொல்கிறா. இந்த சீரீஸில் மூணாவதாக வந்து ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது. அது யாரோடது அப்படின்னா ஹீரோவோட அசிஸ்டண்ட்டுக்கும் ஹீரோயினோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கும் ஒரு லவ் வந்து இருக்கும். அவங்களோட லவ் ஸ்டோரி வந்து ரொம்ப க்யூட்டாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தியாக வந்து இருக்கும். ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறான். அந்த மெசேஜை வந்து பார்த்த உடனே ஹீரோ வந்து எந்த இடத்துக்கு வந்து கூப்பிட்ருக்கானோ அந்த இடத்துக்கு வந்து ஹீரோயின் வந்து போகிறா. ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து ஒரு கிளப்புக்கு வந்து கூப்பிட்ருக்கான். எல்லாரும் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக வந்து அந்த பார்ட்டியை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து சொன்ன மாதிரி ஹீரோயின் வந்து கழுத்தில் வந்து அந்த கர்ச்சீஃப் வந்து கட்டிட்டு போயிருக்கா. அவளோட ட்ரெஸ் கோடுக்கும் அந்த பார்ட்டியில் வந்து மற்றவங்க வந்து வியர் பண்ண ட்ரெஸ் கோடுக்கும் வந்து சம்மந்தமே இல்லை. அதனால் வந்து எல்லாருமே வந்து அவளை வந்து வித்தியாசமாக வந்து பார்க்குறாங்க. ஹீரோ வந்து ஹீரோயினுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கான். அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதுக்காக வந்து தனியாக வந்து ஒரு டேபிள் வந்து புக் பண்ணியிருக்கான். ஹீரோ வந்து ஹீரோயினை பார்த்து உன்னோட கழுத்தில் இருந்து ஏதாவது அடிபட்டிருக்கா, அந்த காயத்தை மறைக்கிறதுக்காக தான் வந்து கழுத்தில் கர்ச்சிப் கட்டியிருக்கியா அப்படின்னு வந்து கேட்குறான். ஹீரோயின் வந்து அவளோட கர்ச்சிப்பை வந்து அவுத்து வச்சுட்டு நான் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறான்.
ஹீரோயின் வந்து டேபிளில் வந்து அவளோட பேக்கை வந்து வச்சுட்டு போயிருப்பா. அந்த பேக்கை வந்து ஹீரோ வந்து பார்க்குறான். அந்த பேக் வந்து சைடில் வந்து கிழிஞ்சிருக்கும். அதில் வந்து ஹீரோயின் வந்து சேஃப்டி பின் வந்து குத்தி வச்சிருப்பா. அதை பார்த்த உடனே ஹீரோ வந்து சிரிச்சிட்டு இருந்த அவனோட முகம் வந்து அப்படியே வந்து மாறிடுது. ஹீரோ வந்து யோசித்து பார்க்குறான். அவனுக்கு வந்து ஒரு ரியாலிட்டி செக் மாதிரி அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் வந்து ஞாபகம் வருது. அவளோட அந்த லோக்கல் டோன், அவளோட வயலண்ட் பிஹேவியர், அவள் தங்கியிருக்கிற இடம், அவள் பார்க்குற வேலை எதுவுமே வந்து எனக்கு செட் ஆகாது. எல்லாத்தையுமே இக்னோர் பண்ணிவிட்டு நான் அவளை வந்து மீட் பண்ணுறதுக்காக வந்தேன். அவன் டென்ஷனாகவும் கோபமாகவும் இருக்கான். அதே சமயம் ஹீரோயின் வந்து சேரில் வந்து உட்கார்றா. உனக்கு நல்லா தெரியும், நான் வந்து வெறும் டூ தௌசண்ட் ருபீஸை வாங்குறதுக்காக உன்னை வந்து நான் இங்கே கூப்பிடலை அப்படின்னு. உன்னை நான் மீட் பண்ண போகிறேன் அப்படின்னு காலையிலேருந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். உன்கிட்ட என்ன பேசணும் அப்படிங்கிறத கூட நான் முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நீ என்னை பற்றி யோசிக்க கூட இல்லை. ஒரு தடவை நீ எப்படி வந்திருக்க அப்படின்னு நீயே உன்னை செக் பண்ணலையா? வாழ்க்கையில் முத தடவையாக ஒரு பொண்ணை பற்றி என்னால் வந்து எதுவுமே வந்து புரிஞ்சிக்க முடியல. கிழிஞ்சு போன ஒரு பேக்கை மாற்றுறதுக்கு கூட உன்கிட்ட காசு இல்லையா? உன் மேலே எனக்கு எப்படி காதல் வந்தது? ஹீரோ வந்து பேசுகிறது எல்லாமே வந்து ஹீரோயினுக்கு வந்து ஹர்ட் ஆகுது. ஆனால் அவளோட டியர்ஸை வந்து ஹீரோயின் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறா. நீ எதுக்காக வந்து என்னை பார்க்க வந்த அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் உன்னை பார்க்க வந்ததுக்கு ஒரே ரீசன் தான், இந்த டூ தௌசண்டை வந்து நான் திருப்பி கொடுக்கணும், அவ்வளோதான். ஆக்சுவலாக ஹீரோயின் வந்து எதுக்காக வந்து வந்திருப்பா அப்படின்னா, ஹீரோக்கு வந்து ஏதாவது வந்து ஒரு ஃபுட் வந்து வாங்கி கொடுக்கணும், அதன் மூலமாக தன்னோட தேங்க்ஸை வந்து வெளிப்படுத்தணும், அவன்கிட்ட வந்து ரூடாக நடந்ததுக்கு வந்து சாரி கேட்கணும். அவள் வந்தது ரெண்டு ரீசனுக்காக, thanks and sorry சொல்கிறதுக்காக. டூ தௌசண்ட் ருபீஸை வந்து டேபிள் மேலே வச்சுட்டு ஹீரோயின் வந்து எதுவுமே பேசாமல் அங்கேருந்து வந்து போயிடுறா. ஹீரோ வந்து அந்த பணத்தையே வந்து கோபமாக வந்து பார்த்துட்ருக்கான். அவங்க ரெண்டு பேரும் எப்போ மீட் பண்ணாலும் சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு காரணமாக இருக்கிறதே இந்த பணம் தான். ஹீரோயின் வந்து ஒரு பார்க்கில் வந்து உட்காந்துருக்கா. அவளோட பேக்கோட ஹேண்டில் பக்கம் தான் வந்து கிழிஞ்சிருக்கு. ஆனால் பேக் வந்து நல்லா தான் இருக்குது. அதனால் அவள் வந்து இன்னும் வந்து அது கொஞ்ச நாள் வரும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து மாற்றாமே வந்து வச்சுருக்கா. இதில் வந்து அவளுக்கு வந்து எந்த தப்பும் இருக்கிற மாதிரி வந்து தெரியல. ஆனால் ஹீரோ வந்து அது ஏதோ வந்து பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறான். அவளுக்கு சம்மந்தமே இல்லாத சில விஷயங்களெல்லாம் வந்து ஹீரோயின் வந்து யோசித்து பார்க்குறா. பணக்காரங்க எப்படி இருப்பாங்க, அவங்கக்கிட்டே வந்து எவ்வளோ ஹேண்ட்பேக்ஸ் இருக்கும், அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், இந்த மாதிரிலாம் வந்து அவள் வந்து யோசிச்சுட்ருக்கா. நான் அங்கே போயிருக்கவே கூடாது, எனக்கு சம்மந்தமே இல்லாத விஷயங்களெல்லாம் இப்போ நான் யோசிச்சுட்ருக்கேன், நான் ஹர்ட் ஆகியிருக்கேன், என்னோடய கழுத்தை வந்து நான் கர்ச்சிஃபை வச்சு மறைச்சிருக்கக்கூடாது, என்னோடய ஹேண்ட்பேக்கை தான் நான் மறைச்சிருக்கணும், நான் இந்த மாதிரிலாம் வந்து யோசித்ததே கிடையாது, ஆனால் வந்து என்னை இந்த மாதிரி வந்து யோசிக்க வைக்கிறான், இந்த பேக் வந்து எனக்கு முக்கியமே இல்லை, இந்த ஃபீலிங்ஸ் எனக்கு பிடிக்கல, தேவையே இல்லாமல் என்னோடய மனசை வந்து நான் குழப்பிட்டுருக்கேன். இந்த பக்கம் ஹீரோவும் அவனுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சுட்ருக்கான். லோயர் கிளாஸ் பீப்புளோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், இந்த மாதிரி வந்து அவன் வந்து யோசிச்சுட்ருக்கான். அவனோட ஃபேவரட்டான கவிதைகள் புத்தகத்தை கூட அவனால் வந்து நிம்மதியாக வந்து படிக்க முடியல. மொபைலை வந்து எடுக்கிறான். ஹீரோயினோட ஃபோட்டோவையே வந்து பார்த்துட்ருக்கான். ஹீரோவோட வீட்டை வந்து காமிக்கிறாங்க. அவனுக்கு வந்து புக்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு லைப்ரரி ரூமே வந்து இருக்கும். பாவர்ட்டி சம்மந்தமாக இருக்கக்கூடிய புக்ஸ்லாம் வந்து எடுத்து படிக்கிறான். புக்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வாழாத ஒரு வாழ்க்கையை, ஒரு கதாபாத்திரத்தோட வாழ்க்கையை கூட நம்ம வந்து வாழ்ந்த மாதிரி வந்து நம்மளை ஃபீல் பண்ண வச்சிடும்.
அந்த பேக் வந்து கிழிஞ்சதை ஏன் என்னால் இக்னோர் பண்ண முடியல, ஏன் அது பெரிய விஷயம் மாதிரி அவகிட்ட நான் அதை பேசினேன்.
ஹீரோ அந்த மாதிரி வந்து ஹீரோயின் கிட்ட பேசினதுக்காக வந்து வருத்தப்படுறான். ஹீரோயின் வந்து நைட்டு முழுக்க தூங்காமல் அந்த பார்க்கில் தான் வந்து விடிகிற வரைக்கும் உட்காந்துருக்கா. ஹீரோவோட மால்லேருந்து ஹீரோயினுக்கு வந்து ஒரு கால் வருது. நீங்கள் தேர்ட் ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருக்கீங்க, கூப்பனில் வந்து உங்களோட பேர் வந்து செலக்ட் ஆகிருக்கு, தேர்ட் ப்ரைஸ் வந்து வேக்கம் கிளீனர், அதை வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த மாலில் நான் எந்த பொருளும் வாங்கினதில்லை, என் பேரை வந்து நான் கூப்பனில் வந்து போடவே இல்லை, நீ எதுவும் என்னோடய பேரை வந்து போட்டிருந்தியா அப்படின்னு வந்து ஹீரோயின் வந்து கேட்குறா. அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையே, நான் எதுவும் உன்னோட பேரை வந்து போடலையே அப்படின்னு வந்து சொல்கிறா. ஹீரோ தான் இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் வந்து நினைக்கிறா. ஹீரோவோட டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஹீரோயினோட மாஸ்டர் வந்து அவளுக்காக வந்து ஒரு பேக் வந்து வாங்கியிருப்பார். அவர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருப்பார் ஹீரோயினோட பேக் வந்து கிழிஞ்சிருக்கிறத, அதனால தான் வந்து அவர் வந்து வாங்கியிருப்பார். ஹீரோயினோட நேமில் வந்து வாங்கியிருப்பார். இப்போ அந்த கூப்பனில் தான் வந்து ஹீரோயின் வந்து ஜெயிச்சிருப்பா. பட் வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ தான் அவளோட பேரை வந்து போட்டிருக்காங்கிற மாதிரி வந்து நினச்சிட்ருக்கா. ஹீரோவை வந்து கடைசியாக வந்து ஒரு தடவை வந்து பார்க்கணும், அவன் நேற்று வந்து ஹர்ட் பண்ணதுக்கு அவனுக்கு வந்து பதிலடி தரணும் அப்படின்னு வந்து ஹீரோயின் வந்து நினைக்கிறா. அவள் எதிர்பார்த்த மாதிரியே ஹீரோவை வந்து அவள் வந்து பார்த்துறா. ஹீரோவும் வந்து அவளை வந்து பார்த்துறான். மீதி கதையை நம்ம அடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம். Thank you.